இதேதான் ஏசாவும் பண்ணான். அன்னைக்கு ஏசா அழுவும் போது, ஏசா புலம்பும் போது உனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. நீ நல்லா உனக்கு நல்லா இருந்துச்சு. அப்ப யாக்கோபு நல்லா இருந்துச்சு. அப்பெல்லாம் வந்து ஏமாத்திட்டேன், வாங்கிட்டேன், சூப்பரா இருக்கேன் நான் சொல்லிட்டேன், அவன் ஹாப்பியா இருந்திருப்பான். ஏசா உட்கார்ந்து அழுகுறான் வந்து. அது அந்த காலம். இந்த காலம் என்ன காலம் தெரியுமா? வந்து யாக்கோபு உட்கார்ந்துகிட்டு அழுகிற காலம். ஹல்லேலூயா. சந்தோஷப்பட ஒரு காலம், அழ ஒரு காலமா. ஹல்லேலூயா. தேவன் எல்லாவற்றையும் பார்க்கிறார். இப்ப யாக்கோபு உட்கார்ந்துக்கிட்டு புலம்புறான், அழுகுறான். என்ன பண்ணுவேன் தெரியலையே ஆண்டவரே, கத்துறான். அவனு போய் நியாயம் சொல்றதுக்கு அங்க அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, அண்ணன் கிடையாது, சொந்த பந்தங்க யாருமே கிடையாது. லாபான்னு சொல்றதுதான் அங்க எல்லாமே. ஹல்லேலூயா. அப்படியே உட்காண்டா போயிட்டு இப்ப வந்து சுத்தி இருக்கிறாங்க ஆளுங்க எல்லாம் வந்து லாபான பையன் இருக்கான், மனைவி எல்லாம் இருப்பாங்க, என்ன இருந்தாலும் லாபான் சொல்றதுதான் அங்க. உன்னால எதையுமே செய்ய முடியாது. ஒரு காலகட்டம் வரும்போது உன்னால எதையுமே செய்ய முடியாது. உட்கார்ந்து அழுதான் முடியும். என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப கேட்கலாம் மறுபடியும் என்ன செய்யணும்? மறுபடியும் ஏழு வருஷம். ஹல்லேலூயா. மறுபடியும் ஏழு வருஷம். மாமா ஏமாத்திட்டாரு மருமகனே வந்து. நீ ஏமாத்தின அப்பாவை, மாமா உன்னை ஏமாத்திட்டான். அவள் தான் வந்து ஏமாற்றம் அடைந்தான் யாக்கோபு. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையிலே கூட நம்ம நினைக்கிறோம் நம்ம யாரும் நம்ம ஏமாத்த மாட்டாங்க, நம்ம எல்லாம் நம்ம தான் ஏமாத்துவோம் நினைக்கிறோம். இல்ல, வல்லவனுக்கு ஒருத்தன் வல்லவன் இருப்பானா வந்து தன் வாழ்க்கையிலே பதினாலு வருஷம் வேஸ்ட் ஆக்கிட்டான் யாக்கோபு. இப்போ மாமானாலே ஏமாற்றப்பட்டான் யாக்கோபு. நீ ஏமாத்துனா நிச்சயமாய் ஒரு நாள் நீயும் ஏமாற்றப்படுவாய். உன்னை நம்புற அப்பாவும் ஏமாத்தின, அதே போலதான் நீ யாரு ரொம்ப நேசிச்ச ராகேலு, இதுக்கு ராகேலு உடந்ததா வந்து. இப்ப ராகேல் சொல்லிருக்கலாம் யாக்கோபு கிட்ட வந்து, எங்க அப்பா வந்து எங்க அக்கா தான் அவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு, என்ன இல்லை சொல்லலாம், சொல்ல பாருங்க, அதையும் உடந்ததா. இப்ப வந்து நம்ம யாரை நேசிக்கிறோமோ, நம்ம யார் ரொம்ப அன்பா இருக்கிறோமோ அவங்க தாங்க நம்மளை ஏமாத்துவாங்க. அவன் தான் குத்துவான் வந்து.